பண்பாட்டையும் உற்சவத்தையும் பறைசாற்றும் மதுரையில் பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் மதுரை மகன்யாஸ்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
கேரளாவில் கடந்த 2017ஆம் ஆண்டு நடிகை ஒருவரை காரில் கடத்தி வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக நடிகர் திலீப் உள்ளிட்ட பலர் பாலியல் துன்புறுத்தல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டனர். அதைத் தொடர்ந்து மலையாள திரையுலகில் பெண்கள் பாலியல் துன்புறுத்தல்களுக்கு உள்ளாக்கப்படுகிறார்களா என்பது குறித்து ஆய்வு செய்ய நீதிபதி ஹேமா தலைமையிலான 3 பேர் கொண்ட குழுவை கேரள அரசு அமைத்தது. ஹேமா கமிட்டியின் அறிக்கை சில நாட்களுக்கு முன்பு வெளியிடப்பட்டது. அதில் மலையாள சினிமாவில் நடிகைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுப்பது உண்மைதான் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக நடிகை மினு முனீர் வைத்த குற்றச்சாட்டு முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. நடிகர்கள் அளித்த பாலியல் தொல்லை காரணமாக இவர் தனது ஊரையே மாற்றிக்கொள்ளும் நிலைக்கு தள்ளப்பட்டார். அதாவது கொச்சியில் இருந்து சென்னைக்கு குடிபெயர்ந்து விட்டார். இது குறித்து தனது சமூக வலைதளத்தில் நடிகர் ஜெயசூர்யா, முகேஷ், மணியன் பிள்ளை ராஜு, இடைவேளை பாபு ஆகியோர் தன்னை பாலியல் ரீதியாக துன்புறுத்தினார்கள் என்றும் 2013ஆம் ஆண்டில் ஒரு படத்தில் பணிபுரிந்து கொண்டிருந்த போது இந்த நபர்களால் தான் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு ஆளானதாகவும் கூறியிருந்தார். ஒரு கட்டத்தில் மலையாள திரையுலகத்திலிருந்து வெளியேறி சென்னைக்கு குடியேறிவிட்டேன் என்றும் மினு முனீர் தெரிவித்திருந்தார். மலையாள பத்திரிகையில் தனது குற்றச்சாட்டு தொடர்பான கட்டுரையும் வெளியானது என்றும் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஒத்துழைக்க மறுத்த மினு மலையாள சினிமாவிலிருந்து வெளியேறினார் என்று அந்த கட்டுரைக்கு தலைப்பிட்டிருந்தது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தான் அனுபவித்த துன்பங்களுக்கு இப்போது நீதி கேட்டு தற்போது அனைவரின் கவனத்துக்கு இந்த செய்தியை கொண்டு வந்துள்ளேன் என்றும் மினு முனீர் தெரிவித்திருந்தார். மினு முனீர் போல பல நடிகைகள் வெளிப்படையாக புகார் அளித்தனர். புகாரின் பேரில் நடவடிக்கை எடுக்க சிறப்பு போலீஸ் குழுவும் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் விளைவாக நடிகைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக நடிகரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கொல்லம் எம்எல்ஏவுமான முகேஷ் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். பாலியல் குற்றச்சாட்டுக்குள்ளான மற்றொரு நடிகரான சித்திக் கேரள உயர் நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கிடைக்காத நிலையில் தலைமறைவாக இருந்து வருகிறார். கொச்சி அருகேயுள்ள கக்கநாட்டில் உள்ள அவரின் வீட்டில் இருந்து வெளியேறிய சித்திக் இப்போது எங்கிருக்கார் என்றே தெரியவில்லை. உச்ச நீதிமன்றத்தில் ஜாமீன் கேட்டு சித்திக்கின் வழக்கறிஞர் மனு தாக்கல் செய்ததாக கூறப்படுகிறது. ஜாமீன் கிடைக்கும் வரை சித்திக் காரிலேயே சுற்றி கொண்டிருப்பதாகவும் சொல்கிறார்கள். வெளிநாடுகளுக்கு சித்திக் தப்பிவிடக் கூடாது என்பதற்காக விமான நிலையங்கள் அனைத்துக்கும் சித்திக் குறித்து லுக் அவுட் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. அதோடு இந்தியா முழுவதும் தேடப்படும் நபர் என்ற பெயரில் சித்திக் குறித்தும் விளம்பரம் செய்யப்பட்டுள்ளது. பெங்களூரு அல்லது சென்னையில் சித்திக் பதுங்கியிருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுகிறது. பாலியல் புகார்களால் மலையாள திரையுலகம் இப்படி அல்லோலப்பட்டு கொண்டிருக்க தமிழ் திரையுலகிலும் ஒரு சிலர் மீது பாலியல் புகார்கள் சொல்லப்பட்டன. பிரபல பாடகி சுசித்ரா கவிஞர் வைரமுத்து மீது அடிக்கடி பாலியல் குற்றச்சாட்டுகளை முன்வைப்பது உண்டு. சமீபத்தில் சுசித்ராவுக்கு கவிஞர் வைரமுத்து மறைமுகமாக தன் கவிதை மூலம் பதிலடி கொடுத்திருந்தார் என்பதும் கவனத்தில் கொள்ளத்தக்கது. இந்த நிலையில் கன்னடத்தில் வெளியான லூசியா படத்தின் ஹீரோயினான ஸ்ருதி ஹரிஹரன் தமிழ் பட தயாரிப்பாளர்கள் 5 பேர் மீது பாலியல் குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசியிருக்கிறார். இது குறித்து அவர் கூறுகையில், தான் நடித்த கன்னட படத்தின் தமிழ் உரிமையை வாங்கியிருந்த முன்னணி தமிழ் பட தயாரிப்பாளர் தன்னை தொடர்பு கொண்டார் என்றும் அந்த படத்தில் நடிக்கவும் கேட்டுக்கொண்டதாகவும் கூறியுள்ளார். அப்போது தான் கன்னட படத்தில் நடித்த அதே ஹீரோயின் வேடத்தில் தான் நடிப்பேன் என்று தான் கூறியதாகவும் இதையடுத்து அவர் தன்னை பாலியல் ரீதியாக அணுகியதாகவும் தெரிவித்துள்ளார். அவரும் இன்னும் 4 தமிழ் பட தயாரிப்பாளர்களும் தங்கள் இஷ்டத்துக்கு உங்களை பயன்படுத்திக் கொள்வோம் என்று தன்னிடத்தில் கூறியதாக ஸ்ருதி தெரிவித்துள்ளார். இதை கேட்டு தான் ஷாக் ஆனதாகவும், அப்படியா, அங்கேயே இருங்கள், கையில் செருப்புடன் வருகிறேன் என்று திட்டியதாகவும், பின் விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் நடிகைகள் இல்லை என்று சொல்ல கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் நடிகை ஸ்ருதி கேட்டுக்கொண்டுள்ளார்.
பண்பாட்டையும் உற்சவத்தையும் பறைசாற்றும் மதுரையில் பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் மதுரை மகன்யாஸ்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.